தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகைகளில் ஒன்றான ஆடிப்பெருக்கு விழாவை ஒட்டி தஞ்சை பெரிய கோவிலில் அருகே உள்ள கல்லணை கால்வாய் படித்துறையில் புனித நீராடிய புதுமண தம்பதிகள் தங்களது திருமண மாலையை காவிரி ஆற்றில் விட்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டு காவிரி தாயை வழிபட்டு வருகின்றனர். ஆடிப்பெருக்கு விழா தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக மட்டுமல்லாமல் காவிரி தாயை வணங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்கள் மட்டும் வழிபடும் விழாவான ஆடிப்பெருக்கு விழா டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளில் கொண்டாடப்படுகிறது. கல்லணை கால்வாய் ஆற்றில் தண்ணீர் இரு கரைகளிலும் தொட்டு கரைபுரண்டு ஓடுவதால் படித்துறையில் ஏராளமானவர்கள் குவிந்துள்ளனர். பழங்கள், காதோலை கருமணி, மஞ்சள் கயிறு மற்றும் புதுமண தம்பதிகள் திருமண நாளில் அணிந்திருந்த மாலை, தாலி ஆகியவற்றை வைத்து பூஜை செய்து சூரிய பகவானுக்கு கற்பூரம் ஆரத்தி காட்டி வழிபட்டனர். பின்னர் பெண்கள் ஒருவருக்கொருவர் கழுத்தில் மஞ்சள் கயிறு அணிவித்துக் கொண்டனர். தண்ணீர் கரைபுரண்டு ஓடுவதால் பாதுகாப்பிற்கு ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுடன் தீயணைப்பு படை வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.